வணக்கம் நண்பர்களே. வெங்கடேஷ் பண்ணையார் தூத்துக்குடியில் வசித்த போலீஸ் என்கவுண்டரால் மரணமடைந்த ஒரு சமூக பிரமுகர். அவருடைய சகோதரர் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். வெங்கடேஷ் பண்ணையார் என்கவுண்டர் செய்யப்பட்ட அந்த விதமும் அவரை பற்றிய விலகாத மர்மமான அந்த பின்னணியும் குறித்த ஒரு சிறிய அலசல் தான் இந்த பதிவு. இதை ஏன் இந்த பதிவு இப்போ நான் வெங்கடேஷ் பண்ணையாருடைய என்கவுண்டர் பற்றி, வெங்கடேஷ் பண்ணையாரை பற்றி நான் ஏன் இப்போ அந்த பதிவு போடுறேன் அப்படின்னா, இந்த பைசன் ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா? உலக புகழ்பெற்ற டைரக்டர் எடுத்தது. அவர் எதுக்கு எடுத்தார், அதில் எ எதை சொல்ல வந்தாருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர் நிறைய கேரக்டர் எடுத்தார். யார்? மாரி செல்வராஜ் பெரிய புத்திசாலி, அதிபுத்திசாலி. சில அரசியல் நிகழ்வுகள், சில வர கடந்த கால வரலாறுகள்லாம் எப்படி சொல்லணும்னு தெரிந்த ஒரு ஒரு உலக புகழ்பெற்ற டைரக்டர் அவர். ஸ்பீல்பர்க்லாம் தாண்டிடுவார் அவர். சரி, அவரை பற்றி விமர்சனம் வேண்டாம், தனியாக வச்சுக்குவோம். இப்போ இந்த வெங்கடேஷ் பண்ணையார் இதை ஒரு கேரக்டர் அதில் வருததா வர்றதா சொன்னாங்க. லால் நடித்த ஒரு அந்த படத்தில் தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி பகுதியில் நடக்கும் ஒரு குழு மோதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு ஜாதிக்கிடையே நடந்த மோதல் கிடையிலும் சாதிய அடுக்குமுறைகளுக்கிடையும் எளிய குடும்ப பின்னணியிலிருந்து வந்து சர்வதேச அளவில் கபடியில் சாதித்த மணத்தி கணேசன் அப்படிங்கிறோட கதை தான் பைசன் அப்படின்னு சொல்கிறது. படத்தில் லால் கேரக்டரில் நடித்திருக்கும் கேரக்டர் வந்து தொண்ணூறுகளில் தெற்கே பிரப பிரபல பிரமுகராக வலம் வந்த வெங்கடேஷ் பண்ணையாரை குறிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. இந்த வெங்கடேஷ் பண்ணையார் அவரை பற்றி சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. அம்மையார் ஜெயலலிதா வந்து அவங்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு இடைத்தேர்தல் வந்தது. அந்த இடைத்தேர்தல் I think Sathankulam இடைத்தேர்தல்னு நினைக்கிறேன், எனக்கு நினைவு சரியாக இருந்தா. அப்போது வாக்குகளை சேகரிப்பதற்கும் அங்கே வந்து வெற்றி பெறுவதற்கும் முக்கிய துணையாக அவர் தேர்ந்தெடுத்தது, அந்த களத்தில் துணையாக தேர்ந்தெடுத்தது வந்து வெங்கடேஷ் பண்ணையார் தான். அவர் தான் நிறைய ஆர்கனைஸ் பண்ணார். ஒரு தேர்தல் வெற்றி என்பது சாதாரணமாக எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் பூத்தில் ஓட்டு போட வைக்கிறதுல மட்டும் இல்லை, அதில் நிறைய ச ஜாதி இருக்குது, வேட்பாளருடைய பின்னணி இருக்குது, பணம் இருக்குது, அடையாளம் இருக்குது, பல சமூக அடையாளங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது. அந்த அடிப்படையில் வெங்கடேஷ் பண்ணையார் வந்து அந்த இடைத்தேர்தலில் அவர் அம்மையார் ஜெயலலிதாவுக்காக வேலை செய்தார் என்று நான் அறிகிறேன். இது எனக்கு தெரிந்த செய்தி. அது சாத்தான்குளம் இடைத்தேர்தலாக எதுவும் தெரியாது, ஆனால் அவங்க வேலை செய்தார், அது மட்டும் தெரியும். சரி, இப்போ நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே வருவோம். வெங்கடேஷ் பண்ணையாருக்கும் அதே பகுதியில் உள்ள மாற்று சமூக மக்களுக்கும் மத்தியில் பிரபலமாக விளங்கிய பசுபதி பாண்டியன் அப்படி இருக்கும் தனிப்பட்ட மோதலாக தொடங்கி ரெண்டு த அந்த மோதல் ரெண்டு தரப்புலையுமே வந்து பல உயிர்களை காவு வாங்கியிருக்கு. இது எல்லாத்துக்கும் தெரியும்.
இதுதான் முன்கதை. இதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் சென்னையில் போலீஸ் என்கவுண்டரில் கொல்லப்படுறாரு வெங்கடேஷ் பண்ணையார். வெங்கடேஷ் பண்ணையார் பசுபண்டி பசுபதி பாண்டியன் மோதல் தான் ஊரறிந்த விஷயமா இருந்த நிலையில் போலீஸ் ஏன் வெங்கடேஷ் பண்ணையாரை என்கவுண்டர் செஞ்சது அப்படிங்கிற கேள்வி அப்போது முதல்ல கேட்கப்பட்டு அது அப்போது முதல்ல கேட்கப்பட்டுட்டு இருக்கு. சரி, சரியான பதில் இன்ன வரைக்கும் கிடைக்கல. ஏன்னா ரெண்டு பேருக்கு முதல்ல முதல்ல ஒருத்தர் கொல்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல, கிடைக்கல. என்கவுண்டருக்கான காரணம் மட்டும் இல்லை, அதில் பின்னால் இருக்கும் அரசியலும் கூட இது வரைக்கும் புரியாத புதிராக தான் இருக்கதா சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் யூடியூப்பில் நிறைய அதை பற்றி இதுக்கெல்லாம் வரும். வெங்கடேஷ் பண்ணையாரோட பின்னணி என்ன, அவர் ஏன் இப்படி என்கவுண்டர் செய்யப்பட்டார், நிறைய வரும். சமூக ஊடகங்கள்லையும் பலருக்கும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த சூழலில் இந்த என்கவுண்டர் தொடர்பாக அப்போது பணிபுரிந்த வார இதழில் கட்டுரை எழுதியவர், இதற்காக தொடர்ச்சியாக கேரள நீதிமன்றம் ஒன்றில் ஆஜரானவர் என்ற அடிப்படையில் ஒரு பத்திரிகையாளர் அவர் வந்து ஒரு விஷயத்தை இங்கே பகிர்றார். என்ன? மேற்படி அக்கட்டுரை வெங்கடேஷ் பண்ணையாரின் நண்பர், அக்கட்டுரையுடைய அந்த கட்டுரை எழுதினார் இல்லையா, அந்த பத்திரிகையாளருடைய அந்த கட்டுரைப்படி வெங்கடேச பண்ணையாருடைய நண்பரும் இப்போது திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கும் பெப்சி முரளி மற்றும் வெங்கடேச பண்ண பண்ணையாரின் மனைவி ராதிகா செல்வி உள்ளிட்ட பலரிடமும் பேசி எழுதப்பட்டது தான் இந்த கட்டுரை அப்படின்னு சொல்கிறார். இது அந்த அன்னைக்கு என் இதில் வந்த கட்டுரை, பத்திரிகையில் பத்திரிகையாளர் எழுதிய கட்டுரை. சரி, சர்வதேச அளவில் நிதி சார்ந்த ஒரு பிஸ்னஸில் ஈடுபட்டு வந்த கேரளாவை சேர்ந்த ஒரு ஒருத்தருக்கு சொந்தமான நிறுவனம் சென்னையில் பூந்தமல்லி சாலையில் இயங்கி வந்திருக்கு. அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்த விவகாரத்தில் வெங்கடேச பண்ணையாருடைய நண்பர் ஒருவருக்கு நஷ்டம். அது கேரளாவை சேர்ந்த நிறுவனம். சரி, அந்த பணத்தை அந்த நண்பர் வந்து திருப்பி கேட்குறார். நஷ்டமாயிடுச்சு அந்த கம்பெனி திருப்பி கேட்குறார். நிபந்தனைகளுக்கு சம்மதித்து எங்களிடம் வரும் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்படும் நஷ்டத்துக்கு நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம் அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்லிடுது. விவகாரம் வெங்கடேஷ் பண்ணையார்கிட்ட வெங்கடேஷ் பண்ணையாரிடம் போனதுனால அவருடைய நண்பர் தானே பணம் இழந்தவர், அதனால் அதில் போய் தலையிடுறாரு. அப்போ பெப்சி முரளி அப்படிங்கிற இப்போ தயாரி திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கிற அவரோட சேர்ந்து தன் சகாக்களோட நிறுவனத்துக்கு போகிறாரு. அப்போ விவகாரம் போலீஸ்க்கு வருது. அந்த நிறுவனத்தின் சார்பில் வெங்கடேஷ் பண்ணையார் மீது புகார் தருகிறார்கள். எங்கள் நிறுவனத்தை வந்து மிரட்டுறாரு, வச்சுறாரு, ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. அப்போது இந்த புகார் தொடர்பாக விசாரிக்க வெங்கடேஷ் பண்ணையாரை தேடி சென்றதாக குறிப்பிட்ட போலீஸ் வந்து அதிகாலை வேளையில் சென்னை லயோலா கல்லூரி அருகில் அவர் தங்கியிருந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வச்சு சுட்டு கொன்றுறாங்க. மேற்படி நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அப்போது தமிழ் அந்த இவர் அந்த வெங்கடேஷ் பண்ணையாரோட நண்பர் பணம் இழந்த அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் அப்போது தமிழக அரசியலில் முக்கிய பதவி வகித்த கேரளாவை சேர்ந்த முக்கிய பிரமுகர், அரசியல் அரங்கில் முக்கிய பகுதியை வகித்த ஒரு கேரளாவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்னு சொல்கிறாங்க. யாருன்னு பெயர் சொல்லலை. தனக்கு இருந்த தொடர்பை பயன்படுத்தியதின் தொடர்ச்சியாகத்தான் என்கவுண்டர் நடத்தப்பட்டதாக அந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. இந்த பத்திரிகையாளர் சொன்ன பத்திரிகை கட்டுரை எழுதியிருக்கார். உடனே அந்த உரிமையாளர் தனக்கும் தமிழ்நாட்டில் செயல்பட்ட அந்த நிறுவனத்திற்கும் தொடர்பே கிடையாதுன்னு சொல்லிடுறார். யாரு? அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியுடைய ஓனர். எனக்கும் தமிழ்நாட்டில் செயல்படுற கம்பெனிக்கு இது கிடையாது, தொடர்பு கிடையாது அப்படின்னு அவதூறு வழக்கு சொல்கிறார். ஏன்னா என் கம்பெனியில் தான் போய் அவர் வெங்கடேஷ் பண்ணையாருடைய நண்பர் ஏமாந்தா சொல்கிறாங்க, அப்படி கிடையவே கிடையாது, அவதூறு வழக்குன்னு சொல்லி தொடர்ந்துறாரு. வழக்கு கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள பெரிந்தல் மன்னா நகர நீதிமன்றம் இதில் இந்த இந்த இப்போ நமக்கு இந்த விஷயத்தை சொன்ன கட்டுரையை சொன்ன பத்திரிகையாளருக்கு வழக்கு நடக்குது. அதுக்கு பிறகு பல ஆண்டுகள் கழித்து அந்த வழக்கு தள்ளுபடி பண்ணப்படுது. இப்போ என்கவுண்டர் ஏன் நடந்துச்சு, இந்த விஷயத்துக்கு வரலாம். ஒரு நிறுவனம் அந்த ஒரு நிறுவனம் தந்த புகாரை வச்சுக்கிட்டு ஒரு என்கவுண்டர் என்கிற முடிவுக்கு போலீஸ் போகுமா? இது ஒரு கேள்வி. ஏன்னா அதுக்கு முன்னால் வெங்கடேஷ் பண்ணையார் மீது பெரிய புகார் ஒன்றும் இல்லை, ரிஜிஸ்டர்டு கம்ப்ளைண்ட் ஒன்றும் கிடையாது, தகவல் கிடையாது. அப்படி ஒரு பெரிய புகார் இருந்தால் தகவல் இல்லை. தன் சமூக மத் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருந்ததனால் அந்த மக்கள் தொடர்புடைய பிரச்சனைகள் என்றால் மட்டுமே அவர் குரல் கொடுத்து வந்தார் அப்படிங்கிறது ஒரு செய்தி, ரைட்டுங்களா? அப்போ ஒருவேளை அந்த நிறுவனத்துக்கு இருந்த அரசியல், அவருடைய நண்பர் பணம் இழந்தார், அந்த நிறுவனத்துக்கு இருந்த அரசியல் தொடர்பான அந்த கேரள முக்கிய புள்ளிக்காக தமிழக அரசு இந்த என்கவுண்டருக்கு சம்மதித்ததா அப்படின்னா அதுக்கு பின்னால் வந்த திமுக அரசு இந்த என்கவுண்டர் குறித்து விசாரிக்க ஏன் ஆர்வம் காட்டலை? ஒரு கேள்வி வருது இல்லை. அதிமுக அரசுல தான் அந்த என்கவுண்டர் நடக்குது. அப்போ திமுக அரசு அதுக்கப்புறம் அரசாங்கம் அமைக்குது ரெண்டாயிரத்தி பதினொன்று. அப்புறம் ஏன் அதை மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று ஏன் இப்போ அந்த வெங்கடேஷ் பண்ணையாருடைய என்கவுண்டர் விசாரிக்கலை? சரி, இது வெங்கடேஷ் பண்ணையார் சார்ந்த சமூகத்தின் ஓட்டுகளை பெற மட்டுமே உடனடியாக வெங்கடேஷ் பண்ணையாருடைய மனைவி ராதிகா செல்விங்கிறவங்களுக்கு அப்போ எம்பி ஆக்குனாங்க, மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர், அதுவும் முக்கியமான பதவி கொடுத்தாங்க திமுக அரசு. வெங்கடேஷ் பண்ணையார் என்கவுண்டர் விவகாரத்தை சிபிஐ விசாரிக்கணும் அப்படி நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கே பல ஆண்டுகளானது.
அந்த தாமதமே அந்த வழக்கை தள்ளுபடி செய்யவும் காரணமாச்சுன்னு சொல்லி ஃபேக்டர்ஸ். அப்போ தாமதத்துக்கான காரணம் இன்னமும் புதிர் தான். அந்த சமயத்தில் சிபிஐயில் அங்கம் வகிக்கும் மத்திய அரசின் உள்துறை, நான் சொன்னேன் இல்லையா, உள்துறை அமைச்சராக இருந்தது யார்? உள்துறை இணையமைச்சர் இருந்தது யார்? ராதிகா செல்வி, இறந்து போன வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களுடைய மனைவி. கணவர் கொல்லப்பட்ட சம்பவத்தை சிபிஐயின் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வர முடியாத காரணம் இன்ன வரைக்கும் தெரியல அப்படிங்கிறது தான் பொதுவான கருத்து. இப்படி பல கேள்விகள் இந்த விவகாரம் தொடர்புடைய, ஆனால் இன்னும் விடை காண முடியாதையாக இருக்கிறது அப்படின்னு. பொதுவாகவே இந்த சமூகத்தில் பிரபலமாக இருக்கிறவங்க இவங்க மேலே வந்து நிறைய நல்ல பேரும் வந்து சேரும், அவதூறுகளும் வந்து சேரும். அந்த முக்கிய பிரமுகர் ஒரு நகரத்தில் இப்போ ஒரு ஜாதியின் அடிப்படையிலையோ ஏதோ ஒரு அடிப்படையில் முக்கிய பிரமுகராக இருக்காருன்னா அந்த நகரத்தில் என்ன நடந்தாலும் அவர் தான் காரணம்னு சொல்லுவாங்க. அது பொதுவாக உள்ளது. நான் அறிந்த வரையில் வெங்கடேஷ் பண்ணையார் என்ற ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கான காரணங்கள் வெவ்வேறு காரணங்கள் வெவ்வேறு வகையில் போலீஸ் தரப்பில் பொது பத்திரிகையாளர் தரப்பில் சொல்லப்பட்டு வருது. என்ன இருந்தாலும் என்கவுண்டர் ஆதரி ஆதரிக்க தகுந்தது அல்ல அந்த விஷயம். முதல்ல இப்போதும் இது நீர்பூத்த நெருப்பாகவே இருந்து கொண்டிருப்பதாக இந்த மாரி செல்வராஜ் போன்ற ஒரு அயோக்கியத்தனமான டைரக்டர், இறுதியாக நான் இதை சொல்கிறேன், மாரி செல்வராஜ் அவருடைய வியாபாரத்தை வேறு இடத்துல காட்டட்டும். தொடர்ந்து ஜாதி படம் எடுக்கிறது, சாதியை குறிச்சே படம் எடுக்கிறது, அதையும் பெருமையாக பேசிக்கிறது, அதை வந்து ஒரு பெரிய அறிவு தளத்துக்குள்ளே கொண்டு வர்றது. என் வாழ்க்கை வேற, உன் வாழ்க்கை வேற. மாரி செல்வராஜ் உங்களுக்கு பெரிய திறமை இருக்கலாம், படம் எடுக்கிற திறமை இருக்கலாம், பெரிய திறமையோ குறைஞ்ச திறமையோ இருக்கலாம். எத்தனையோ கதைகள் இருக்கு. ஒரு தென் மாவட்டத்தில் இன்னமும் சாதி வந்து ஒரு நீர்பூத்த நெருப்பாக தான் இருக்குது. இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறது தான் மாரி செல்வராஜுடைய வேலையா? இதுக்கு இந்த அரசாங்கமும் துணை போகுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த படத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறது வந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், அவர் சார்ந்து இருக்கிற நிறுவனம். எந்த அடிப்படையில் இந்த இந்த செயல்பாடுகள்லாம் நடக்குது? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நன்றி.